வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று இலங்கையிலிருந்து வெளியே வருகின்ற ஞானம் என்ற சஞ்சிகையின் 300வது இதழிலே வெளிவந்த ஒரு கதையுடன் தான் நான் இணைந்து கொள்கின்றேன். இந்த கதையை எழுதியவர் பேராசிரியர் சீனா மௌனகுரு அவர்கள். இலங்கையிலே பெயர் சொல்லக்கூடிய சிறந்த ஒரு இலக்கிய கர்த்தாவாகவும் பேராசிரியராகவும் விளங்குகின்ற அவருடைய கதையோடு தான் இன்று இணைந்து கொள்கின்றேன். கதையின் பெயர் காலைச்சூரியன். 70 வயது தாண்டிய 3 நண்பர்கள் உரையாடிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுள் ஒருவராக அவரும் இருந்தார். ஒருவர் ஓய்வு பெற்ற அரச அதிகாரி, இன்னொருவர் தனியார் வங்கியொன்றிலே பணியாற்றி ஓய்வு பெற்றவர், மற்றொருவர் ஓய்வு பெற்ற கல்வி அதிகாரி. இவரோ பல்கலைக்கழகத்தில் பயிற்றி பின் ஓய்வு பெற்றவர். ஓய்வு பெற்றோர் ஒன்று கூடினர். ஓய்வு பெற்றோர் ஒன்று கூடினால் என்ன பேசுவர்? தம் காலமே பொற்காலம் என்றே பேசுவார்கள். இங்கும் அதுதான் நடந்தது. தம் காலத்தை பொற்காலம் என கூறும் இவர் சமகாலத்தை கற்காலம் என்று கூறுவார். இப்போது இவர்கள் உரையாடலில் இளைஞர்கள் மாட்டிக்கொண்டார்கள். இன்றைய இளைஞர்கள் முந்திய இளைஞர்கள் போல இல்லை, அவர்கள் பெரியவர்களை மதிப்பதே இல்லை என்றார் ஒரு நண்பர். ஒரு பொறுப்பும் இல்லாதவர்கள் அவர்கள், எல்லாவற்றையும் கேலி பண்ணுகிறார்கள் என்றார் இன்னொரு நண்பர். பாவம், அவர்களை போதைப் பொருள் கெடுத்து விட்டது என்று அனுதாபப்பட்டார் மூன்றாம் அவர். எல்லோர் கூற்றுகளையும் அமைதியாக கேட்டுக்கொண்டு பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக இருந்து ஓய்வு பெற்ற அந்த முதியவர் உட்கார்ந்து இருந்தார். அவர் சிறுவயதிலே மாசேதுங் சிந்தனையால் கவரப்பட்டவர். மாவோவின் மேற்கோள் கொண்ட கையடக்கமான சிவப்பு புத்தகம் அவர் இளமை காலத்தில் வெளிவந்திருந்தது. அதன் தலைப்பு மாவோவின் மேற்கோள்கள். அந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சாரார் மத்தியில் மிக பிரபலமான புத்தகம் அது. அதிலே பல வாசகங்கள் அவருக்கு அன்று மனப்பாடம். அதிலே ஒரு மேற்கோள், இளைஞர்கள் காலையெழும் இளம் சூரியன் போன்றவர்கள். இன்னொரு கொட்டேஷன், இளைஞர்களின் கிளர்ச்சிகளுக்கு பின்னால் ஒரு நியாயம் இருக்கும்.
மாணவ பருவத்தில் என்பதாகும்.
அவருக்கு இவை மிக மிக பிடித்திருந்தன. இவர் ஆசிரியரான பின் மாணவ சக்தி மகாசக்தி என்று வகுப்பறையிலே போதித்தும் இருக்கின்றார். எப்போதுமே அவர் மாணவர் கிளர்ச்சிக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார். அவர்கள் கிளர்ச்சியிலே ஒரு நியாயம் இருக்கும், ஒரு அறம் இருக்கும் என்பது அவரது நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை.
பெரியவர்களை அவர்கள் மதிக்காமை அவர்களின் பிழையா அல்லது பெரியவர்களின் பிழையா என்பது பற்றி பலருடன் அவர் விவாதித்திருக்கின்றார். இளைஞர்கள் ஏதோ அதிருப்திக்குள்ளாகிறார்கள், அதனை கண்டுபிடியுங்கள் என அவர் கூறுவார். நண்பர்களின் கூற்றுக்களையும் விவாதங்களையும் அவர் அவதானித்துக் கொண்டே இருந்தார். ஒரு நண்பர் அவரிடம் கேட்டார், நாங்கள் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறோம், நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு அபிப்பிராயம் இல்லையா? அந்த முதியவர் வாய் திறந்தார். என் அபிப்பிராயத்தை நான் எனக்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் அனுபவங்கள் வித்தியாசமானவை, என் சிந்தனைகளும் வித்தியாசமானவை. அது விவாதத்துக்கு உரியன அல்ல. இவரை அவர்கள் வியப்போடு பார்த்தனர். தேநீர் அருந்திய பின்னர் அவர்கள் விடைபெற்று சென்றனர். நண்பர்கள் விடைபெற்று சென்ற பின்னர் சிறிது நேரத்தில் அருகில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு செல்ல அவர் ஆயத்தமானார். அன்று சரியான வெயில், 40 பாகையை தாண்டி இருந்தது. முதியவர்கள் இந்த வெயிலில் வெளியே செல்லக்கூடாது என்று வேறு முகநூலில் பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள். மனைவியின் கட்டுப்பாட்டை மீறி அவர் புறப்பட்டார். குடை கொண்டு செல்ல மறந்துவிட்டார். அவர் கதவை தாளிட்டு விட்டு புறப்படுகையிலே மனைவி இன்னொரு அறையில் இருந்தாள். அவளும் அதனை கவனிக்கவில்லை. கவனித்திருந்தால் அவசியம் குடையை கொண்டு போங்க என்று வற்புறுத்தியிருப்பாள். மார்க்கெட்டை நோக்கி நடக்கின்ற போது வெயிலின் உக்கிரத்தை அவர் அனுபவித்தார். வியர்வை பொங்கி வழிந்தது. தாகம் வேறு. விரைவாக விடயத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பிவிட வேண்டும். புறப்படும் முதலே மனைவி அவருக்கு உபதேசித்திருக்கின்றார். சாமான்களை வாங்கி கொண்டு அந்த பாரத்தோடு நடந்து வர வேண்டாம், களைத்து போவீர்கள். சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னே ஒரு ஆட்டோ நிற்கும், அதை பிடித்து கொண்டு வாருங்கள். சரி என்றும் கூறியிருந்தார். ஆனால் நடந்து செல்வது, நடந்து வருவது இவையே அவர் முடிவுகளாக இருந்தன. நடந்து செல்வது அவருக்கு உவப்பாக இருந்தது, மிக உவப்பாக இருந்தது. வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பதை விட வெளியிலே ஒளியிலே காலார நடந்து வருவது உடலுக்கும் நல்லது, உள்ளத்துக்கும் நல்லதல்லவா? சூப்பர் மார்க்கெட்டை நிரப்பியிருந்த மெல்லிய குளிர் அவருக்கு இதமாக இருந்தது. மார்க்கெட்டினுள் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக நின்ற தள்ளுவண்டிகளில் ஒன்றை அத்தொகுதியிலிருந்து வெளியே உருவி எடுத்து உருட்டியபடியே சாமான்களை எடுத்து அதற்குள் போட்டுக்கொண்டு வந்தார். தள்ளுவண்டி தள்ளி தளர் நடைபயிலும் பாலகர் ஞாபகம் வந்தன. 2 பட்டி அம்பேவல பால் பேக்கெட், 2 கிலோ அரிசி, இவை தவிர இன்னும் சில்லறை சாமான்கள் வாங்கி நிறுத்து போட்டு கொண்டார். தள்ளுவண்டியை வெகு இலகுவாக தள்ளிக்கொண்டு கவுண்டருக்கு முன் வந்து நின்றார். கவுண்டரிலே நின்ற பெண் மெஷினில் எல்லாவற்றையும் நிறுத்து அதற்குரிய பணத்தொகையை கூற பணத்தை கொடுத்து விட்டார். 2 பெரும் பைகளிலே போட்டு அவள் கொடுத்தாள். அந்த 2 பெரும் மூடைகளையும் சுமந்தபடி அவர் வெளியே வந்தார். வெளியே ஒரு ஆட்டோக்காரன் நின்று கொண்டிருந்தான்.
முதியவர் இரண்டு கைகளிலும் பாரங்களோடு நின்று கொண்டிருப்பதை அவன் அவதானித்தான். அவரை அவன் பார்த்தான். ஓட்டோ வேணுமா? அவன் கேட்டது போல இருந்தது. இவருக்குள் ஒரு தடுமாற்றம். ஓட்டோ எடுத்துக்கொண்டு போவதா அல்லது நடந்து போவதா? அவரது இயல்பு தன்னிலேயே எல்லாவற்றையும் பரீட்சித்து பார்த்தல். இவர் வேண்டாம் என்று கூறிவிட்டு வெளியே இறங்கி பார்த்ததோடு நடக்கத் தொடங்கினார். சிந்தனையோடு நடந்து சென்று அவர் சூழ உள்ள எதனையும் கவனிக்கவில்லை. முன்னே வரும் எவரையும் அவர் பார்க்கவும் இல்லை. அவர் கால்கள் அவரை இயக்கிக் கொண்டிருந்தன. முன்னால் ஒருவன் நிற்பது போல உணர்ந்து சட்டென்று அவர் நின்றார். அவர் முன்னால் நின்றவன் ஒரு இளைஞன். நீண்ட கால் சட்டை அணிந்திருந்தான். டிஷர்ட் போட்டிருந்தான். தலைமடி நவீன முறையிலே வெட்டப்பட்டிருந்தது. காதிலே ஒரு மின்னு மின்னியது. அந்த அலங்காரம் அவரை அது நவீன இளைஞனாக காட்டியது. என்ன விடயம் என்று அவர் கேட்டார். ஒன்றுமில்லை அங்கிள், வரும்போது உங்களை கவனித்தேன். தளர்ந்து போய் வர்றீங்கள், கூடவே பாரத்தோடும் வர்றீங்கள், அதோடு வெளியிலே நடந்து வருகிறீர்கள். என்னிடம் இவற்றை தாருங்கள், அருகில் தான் உங்கள் வீடு இருக்கிறது, நான் கொண்டு வந்து தந்து விடுகிறேன் அங்கிள் என்றான். இவர் அவனை ஆச்சரியமாக பார்த்தார். அந்த மகன் முன்னால் நின்று உரிமையோடு கேட்பது போல இருந்தது. ஒரு கணம் நெகிழ்ந்து போனார் முதியவர். மிகவும் நன்றி மகனே, நான் காவி செல்ல முடியும், உன் பரிவுக்கு நன்றி என்றார். நன்றி அங்கிள், கவனமாக செல்லுங்கள், வெயில் வேறு உக்கிரம் என்று அவருக்கு ஒரு உபதேசம் செய்துவிட்டு அவன் இவர் சென்ற திசையில் எதிர் திசையில் நடக்க தொடங்கினான். அவன் ஒரு 10 அடி சென்றிருப்பான். அடடா, அந்த பையனின் பேரை கேட்க இல்லையே என்று ஒரு எண்ணம் இவருக்கு வந்தது. தம்பி என்று கூப்பிட்டார். அவன் திரும்பவில்லை, நடந்து கொண்டிருந்தான். மீண்டும் சத்தமாக தம்பி என்று கூப்பிட்டார். அவனுக்கு அது கேட்கவில்லை. மேலும் அவன் மேலும் நடந்து கொண்டிருந்தான். இனி கூப்பிடுவதோ அவன் பின்னால் செல்வதோ பயனற்றது என உணர்ந்த அவர் தூக்கிய பாரங்களோடு வீடு நோக்கி நடக்கத் தொடங்கினார். காலையில் நண்பர்கள் இன்றைய இளைஞர்கள் பற்றி கூறிய வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. பொறுப்பில்லாதவர்கள், முதியவரை மதிக்காதவர்கள், போதைப் பொருள்காரர்கள், மொத்தத்தில் உதவாக்கரைகள். மீண்டும் ஒரு தடவை எதிர் திசையில் செல்லும் இளைஞனை அவர் திரும்பி நோக்கினார். அந்த காலை சூரியன் மிக பிரகாசத்துடன் தன் பாட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்தது. நன்றி. இளைஞர்கள் காலையெழும் இளம் சூரியன் போன்றவர்கள். இளைஞர்களின் கிளர்ச்சிக்கு பின்னால் ஒரு நியாயம் இருக்கும்.